வணக்கம். மண் குதிரைகள்ங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? மாமாவும் நீ போ ராஜு, நான் சித்த நாழி கழிச்சு வரேன் என்று மெதுவாய் கூற மரத்து போன இதயத்துடன் படியை தாண்டி சைக்கிள் ஸ்டாண்டை விடுவித்தான். நிமிஷமும் தாமதிக்காமல் அதில் ஏறி உட்கார்ந்து ஓட்டத் தொடங்கினான். ஐயோ ஐயோ என்று உரக்க கத்த வேண்டும் போல இருந்தது. என்ன வார்த்தை பேசிவிட்டாள் இந்த மாமி? ஏன் பேச மாட்டாள்? அத்தனையும் போய் வீணாக வாயை திறக்காதே என்று மண்டையில் தட்டி உட்கார வைக்கும் யோகியதைதான் எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே கிடையாதே. மாமி சொன்னதும் வாஸ்தவம்தானே. ஓடுகாலி குடும்பம்தான். இத்தனை நாள் அப்பா, இப்போது அப்பாவுக்கு தப்பாத சத்புத்திரியாய் ரேவதி. எல்லாம் போகட்டும், அம்மாவிடம் போய் என்ன சொல்வது? போனதை பற்றியே பேசாமல் அம்மாவுக்கு நம்பிக்கை வருகிற மாதிரி இரண்டு வார்த்தை சொல்லி தேற்ற வேண்டாமா? நான் இருக்கிறேன் அம்மா உனக்கு, எப்படியாவது சிரமப்பட்டு என்னை படிக்க மட்டும் வைத்துவிடு. அப்புறம் நான் சம்பாதித்து உன்னை ராணி மாதிரி வைத்துக் கொள்கிறேன் பார். ஸ்ரீதரனையும் நாராயணனையும் எந்த பிரச்சனையும் தாக்காமல் வளர்க்கிறேன் பார் என்று சத்தியம் பண்ணி தைரியம் தர வேண்டாமா? நேற்று ரேவதி ஓடிப்போன செய்தி பரவினதும் பங்கஜ மாமி சொன்னாரே, இந்த கல்யாணிக்குத்தான் பாவம் மேல மேல சோதனையா வருது, பட்ட காலில் படும் கெட்ட குடியே கெழுன்னு இவளை பார்த்தப்புறம்தான் எழுதியிருப்பா போல இருக்கு என்று நான் அதை கட்டாயம் மாற்றி, இல்லை மாமி கெட்ட குடியே கெடாது பாருங்கள் என்று நடந்து காட்ட வேண்டாமா? அதுதானே என் கடமை, நல்ல மகனுக்கு அழகு. இன்று இத்தனை வாய்க்கிழிய பேசிய மாமியை அடக்கி வாயை திறக்கவே வழியில்லாமல் செய்து சற்று முன் மாமி பேசிய பேச்சுக்கள் மறுபடி நினைவில் ஓட அது தந்த ஆத்திரத்தில் கண்மண் தெரியாமல் சைக்கிளை திருப்ப அசுர வேகத்தில் வந்து கொண்டிருந்த ஆட்டோ ஒன்று சைக்கிளோடு ராஜுவை மோதிவிட்டு போக, மோதிய வேகத்தில் தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தவனின் மீது சாதுவாய் பின்னால் வந்து கொண்டிருந்த பஸ் ஒன்று ஏற, அவனோடு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு முன் அவன் கண்ட கனவுகளும் இவன் ஒருவனாவது வீட்டுக்கு தலைப்பிள்ளையாய் பொறுப்பாய் இருக்கிறானே, இவன் நிச்சயம் நம்மை தலையெடுக்க வைப்பான் என்ற கல்யாணியின் நம்பிக்கையும் சிதைந்து குழைந்து உருத்தெரியாமல் போயின. ஒரு வழியாய் மனைவியிடம் வாக்குவாதத்தை முடித்து போகாதே என்று தடுத்தவளை மீறி பெண் போனால் போகட்டும் என்று தங்கையை சமாதானப்படுத்த கணேசன் அந்த வீட்டுக்குள் நுழைந்தபோது பிரமையிலிருந்து விடுபட்டிருந்த கல்யாணி மகனின் சடலத்தை பார்க்க கதறலுடன் தெருவுக்கு ஓடிக்கொண்டிருந்தார். பங்கஜ மாமி உள்ளே நுழைந்த போது ஸ்ரீதரனும் நாராயணனும் பழைய டிக்கெட்டுகளை அடுக்கி வைத்து பஸ் விளையாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள். என்னடா பசங்களா, மணி எட்டாருதே, ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
இல்லை மாமி, ஸ்கூல்ல ஒரு வாரம் லீவு விட்டுட்டா. லீவா? ஏண்டா திடீர்னு? எங்கள் கிளாஸ்லெல்லாம் மேலே கூரை இருந்ததே, அது நேத்திக்கு காற்றுல சரிஞ்சு விழுந்துடுத்து, அதை எடுத்துட்டு புதுசாக போட போகிறாளாம், அதான் ஒரு வாரம் லீவு விட்டுட்டா. படிக்கும் அத்தனை குழந்தைகளும் கீழ் வர்க்கத்தை சேர்ந்தவர்களாகவே இருக்கையில் கூரையை மாற்றுவது கூட அந்த பள்ளிக்கு சிரமமான காரியம்தான் என்ற நினைப்புடன் நடந்தவர் சமையல் அறையில் ஸ்டவ்வில் குழம்பு கொதித்து தழும்பி பாத்திரத்தை விட்டு வெளியே வழிவதை கூட கவனிக்காமல் வெறித்த பார்வையுடன் உட்கார்ந்திருந்த கல்யாணியை வேதனையோடு பார்த்தார். ஒன்று மாற்றி ஒன்றாக ஆளை அமுக்கினால் இவள்தான் பாவம், எப்படி மீறிக்கொண்டு வெளியே வருவாள்? புருஷன்தான் சரியில்லை, தொலைகிறது. இவளாவது புத்தியாய் நடந்து கொண்டு நாலு காசை பார்த்து குடும்பத்தை ஒப்பேற்றினாள் என்றால் அதற்குமா கேடு வர வேண்டும்? அந்த பெண் இவளை உதறிவிட்டு ஓடியபோது வெறுமை போய் தொலையாமல் ராஜுவை நிரந்தரமாய் பிரிந்து போவதற்கு அஸ்திவாரத்தை அல்லவா போட்டுவிட்டு போய் சேர்ந்தாள். எத்தனைதான் இல்லாமையும் மற்றொன்றுமாய் சேர்ந்து படுத்தி வைத்தாலும் துளி ஏக்கம் இல்லாமல் அனாவசிய ஆசைகள் இல்லாமல் விவேகமாய் பொறுப்போடு நடந்து கொண்ட பிள்ளை கண்மூடி கண் திறக்கும் நாழிகையில் ஏமாற்றிவிட்டு போய்விட்டான். அது ஆகிறது ஒரு மாசம். ஆனால் கல்யாணி என்னவோ இன்னமும் அதிலிருந்து மீளாமல் தான் இருக்கிறாள். வீட்டில் நடந்த விபத்துகளை முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாமல் இன்னமும் அறியா குழந்தைகளாகவே இருக்கும் ஸ்ரீதரன் நாராயணனை காரணம் காட்டி மாமிதான் கல்யாணியை தேற்றினார். இன்னமும் வாய் ஓயாமல் தேற்றுகிறார். வேலைக்கும் போகாமல் வீட்டிலும் எதுவும் இல்லாமல் அவள் துக்கத்தில் அமிழ்ந்து போன நாட்களில் மாமி அவர்களை சாக்கிட்டு அவளை திரும்ப தன்னோடு அழைத்து போக ஆரம்பித்தார். வாய் பேசாமல் காரியத்தை கவனித்துவிட்டு ஏனோதானோ வென்று எதையோ சமைத்து குழந்தைகளின் வயிறு மட்டும் வாடாமல் பார்த்து கொள்ள மாமி கொடுத்த தைரியம் தூண்டியது. ஆனாலும் எத்தனைதான் முயன்றாலும் சில சந்தர்ப்பங்களில் அவள், ராஜு ராஜு போயிட்டியாப்பா, நீ ஒருத்தனாவது எனக்கு துணையா இருப்பேன்னு நினைச்சேனே, ஏமாத்திட்டியே ஏமாத்திட்டியே என்று ஓயாமல் புலம்புவதை மட்டும் மாமியால் தவிர்க்கவே முடியவில்லை. இதோ இப்போது கூட அடுப்பை கவனிக்காமல் என்னவோ யோசனையில்தான் ஆழ்ந்திருக்கிறாள். கல்யாணி கல்யாணி, எங்க யோசனையா இருக்க? அடுப்புல குழம்பு வழியிறது பாரு, சீக்கிரமா இறக்கு. கல்யாணி எழுந்துருமா. உரத்த குரலில் மாமி அதட்ட சட்டென்று மீண்ட மாதிரி கல்யாணி திரும்பினாள். அடுப்பில் இருந்த பாத்திரத்தை இறக்கி வைத்து அடுப்பை அணைத்தாள். மாமிக்கு ஒரு சின்ன பாயை தரையில் விரித்து உட்காரும்படி சைகை செய்தாள். பாயை அவள் அருகில் இழுத்து போட்டு அமர்ந்தவர் அவள் தோளில் கரிசனத்தோடு கை வைத்தார். தேத்திக்கோ கல்யாணி, நீ இப்படி அடிக்கடி பிரம பிடிச்சு போனாப்புல உட்கார்ந்துட்டா இந்த குழந்தைகள் கதி என்ன ஆறுது? ம், போனதெல்லாம் போகட்டும், மறந்துரு. மறந்துட்டாதான் இதுகளை நீ கவனமா வளர்க்க முடியும்.
மறந்துடுறதா? எப்படி மாமி முடியும்? ஒன்றும் சரியா இல்லைன்னா பரவாயில்ல, அடுத்ததாவது நன்னா அமையுமான்னு நானும் பார்த்து பார்த்து கடைசியில் கடைசியில் வார்த்தைகள் விசும்பலாக மாற மாமி மெல்ல பேச்சை மாற்றினார். சரி விடு, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு. நாம் போன வாரம் ஒரு ஆடிட்டர் ஆத்துல புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம்னு பட்சணம் பண்ண போனோமே, ஞாபகம் இருக்கா? ம், அதுக்கென்ன? அவாத்துல இன்னைக்கு பெரியவர் வராராம். புதுசாக கட்டின வீட்டில் அவர் காலடி படணும்னு மாமா ரொம்ப முனைஞ்சு ஏற்பாடு பண்ணியிருக்கார். அந்த மாமி இன்னைக்கு காலம்புரை எனக்கு ஆள் விட்டு சொல்லி அனுப்பியிருக்கா. பெரியவர் வந்து பூஜை பண்ணி தீர்த்தம் கொடுக்க போறார். அப்புறம் வரவாளுக்கெல்லாம் சாப்பாடு வேற இருக்கு, கொஞ்சம் வந்து ஒத்தாசையா இருக்க முடியுமான்னு கேட்டிருக்கா. பெரியவரை பார்க்குற சந்தர்ப்பத்தை விடலாமா? அதான் வரேன்னு சொல்லிட்டேன். நீயும் வந்தா சேர்ந்து போயிட்டு வந்துடலாம், மனசுக்கு நிம்மதியா இருக்கும். என்னால தான் அவர் கையால தீர்த்தம் வாங்கிக்க முடியாது, நீ வாங்கிக்கலாமே. குழந்தைகளையும் அழிச்சிட்டு போலாம். ஏகப்பட்ட மனுஷா வரப்போறா, இந்த சின்ன குழந்தைகளையா வர வேண்டான்னு சொல்லிடுவா. என்ன வரையா கல்யாணி, சீக்கிரமா கிளம்பு. நான் நான் எதுக்கு மாமி? அங்க அவளோட புது வீட்டில் என்னோட காத்து கூட பட வேண்டாம், நீங்க மட்டும் போயிட்டு வந்துருங்கோளே. ஒரு நிமிஷம் யோசனையோடு பார்த்த மாமி உடனே வலிய வரவழைத்து கொண்ட புன்னகையோடு, அசடு, அந்த நினைப்பையெல்லாம் வச்சுக்காத. பெரியவரை பார்த்துட்டு வர வேளை உன் கஷ்டகாலம் இதோடு ஒழியட்டும். இனிமையாவது பகவான் கண்ணை திறந்து பார்க்கட்டும். வா எழுந்துரு என்று பலவந்தமாய் அவளை எழுப்பி குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வெளியே வந்தார். விரக்தியாய் மறுத்து சொல்ல மனசில்லாமல் மாமியின் பின்னோடு நடந்து அந்த பெரிய வீட்டின் வாசலில் போடப்பட்டிருந்த பந்தலில் ஒரு ஓரமாய் குழந்தைகளை விளையாடி கொண்டிருக்க சொல்லிவிட்டு மாமியோடு சமையலறையில் நுழைந்து காரியங்களை கவனித்து எல்லாவற்றையும் தயார் நிலையில் வைத்து கையை துடைத்து கொண்டு வெளியே வந்து தூண் ஓரமாய் நிற்கையில் காவி கட்டின பெரியவர் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்ற கோஷம் முன்னும் பின்னும் தொடர உள்ளே நுழைந்தார். அவசர அவசரமான நடை. அவர் நடைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஓடி ஓடி பின்தொடர்ந்த பக்தர்கள். எப்போதும் வாய் நிறைய மலர்ந்திருந்த அந்த தெளிந்த சிரிப்பும் சுற்றியிருந்த அத்தனை பேரையும் கனப்பொழுதில் மனசில் படம் பிடித்து கொண்ட அந்த பார்வையும் கண்ணில் விழுந்த அந்த ஒரு நொடியிலேயே தன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து போய் தனக்கு அபயம் தர ஒரு கை நீண்டு விட்டது போன்ற உணர்வு. அந்த வீட்டில் நுழையும் போது இருந்த அலுப்பும் கசப்பும் குறைந்து புதுசாய் எதுவோ கிடைத்துவிட்ட பாவனையில் இது நாள் வரை பூட்டி வைத்திருந்த வேதனைகளின் தலைகளை அறுத்து கொண்டு மனசு நிம்மதியாய் வெளியே வர எத்தனிக்க மனசின் பாரம் குறைந்த மாதிரி கல்யாணி விசும்ப ஆரம்பித்தாள்.
அந்த விசும்பலும் கண்களில் தாரையாய் வழிந்த கண்ணீருமாய் ஒரு ஓரமாய் நின்றிருந்தவள் பெரியவர் நடத்தின பூஜையை கவனித்து அவர் முன் ஒவ்வொருவராய் வர சிரிப்பும் தலையசைப்புமாய் அவர் தீர்த்தம் அளிப்பதை பார்த்து கண்களை துடைத்து கொண்டு தானும் சென்று அந்த வரிசையில் சேர்ந்து கொண்டாள். தன் முறை வந்ததும் ஒரு முறை நிமிர்ந்து அந்த சாந்தமான முகத்தை ஏறிட்டவள் தாங்க முடியாமல் அவர் காலடியில் சரிந்து விழ ஆடிட்டர் மாமி கிசுகிசுப்பான குரலில், கல்யாணி, மனசை தளர விடாம எழுந்துருமா, வரிசையில் எல்லாரும் காத்துன்னு இருக்கா பாரு என்று தேற்றி முன்னடத்தி அழைத்து போனார். வந்திருந்த அத்தனை பேருக்கும் பிரசாதம் கொடுத்து முடிக்கும் வரை பெரியவரையே கண் கொட்டாமல் கவனித்துக் கொண்டிருந்த கல்யாணி திடுமென அவர் தன் பக்கமாய் கை நீட்டி பக்கத்தில் இருந்த ஆடிட்டரை ஏதோ கேட்பதை உணர்ந்து திடுக்கிட்டாள். என்னை பற்றியா கேட்கிறார்? ஏதாவது தவறு செய்து விட்டேனா? பதைத்து போனவளாய் சற்றே முன்னால் நகர்ந்து வந்தவளின் காதில் ஆடிட்டர் மாமி கை கட்டி வாய்ப்பொத்தி பேசியது தெளிவாக விழுந்தது. அவ பேர் கல்யாணி, புருஷன் சரியில்லை, இவளை தவிக்க விட்டுட்டு எங்கேயோ போய் மாச கணக்காச்சு. இருந்த ஒரே பொண்ணும் ஓடி போய் மூத்த பிள்ளையும் ஆக்சிடென்ட்ல பறி கொடுத்துட்டு நிற்கிறா. ரொம்ப நல்ல மனுஷி. பெரியவ ஆசீர்வாதத்தில் இனிமையாவது அவளுக்கு நல்ல காலம் பிறக்கணும். கல்யாணி இருப்பு கொள்ளாமல் தவித்தாள். துக்கம் நெஞ்சை அடைத்தது. பெரியவர் காதில் தன் அவல வாழ்க்கை விழுந்துவிட்டதே என்று அவமானமாக இருந்தது. ஹா ஹா வென்று பொங்கிய நெஞ்சு கண்கள் வழியாக நீரை கொட்டத் துவங்கியதும் தலையை இன்னும் குனிந்து கொண்டு தூண் மறைவில் மறைந்து கொண்டாள். ஐந்து நிமிஷங்கள் சென்றிருக்குமோ என்னவோ. தோளை யாரோ தொடுகிற மாதிரி இருக்க திடுக்கிட்டு திரும்பினாள். ஆடிட்டர் மாமி, உன்னை பெரியவர் கூப்பிடுறார் கல்யாணி. என்னையா? எதற்கு? இந்த பாவ ஜென்மத்துக்கு அந்த முனிவர் முன்னால் நிற்கக்கூட யோகியதை இல்லையே. தயங்கி தயங்கி நடந்தவள் அவர் முன் கூசியபடி நின்றாள். ஒரு இலையில் குங்கும பிரசாதத்தை வைத்து கொடுத்தவர் அதே புன்னகை மாறாத முகத்தோடு, குழந்தைகள் வந்திருக்காளா என அந்த மென்மையான குரலில் தெரிந்த பரிவு கல்யாணியை இன்னும் பதற வைத்தது. அழுகையை அதிகமாக்கியது. பக்கத்தில் நின்றிருந்த ஆடிட்டர் மாமி லேசாய் இடித்து, பதில் சொல்லு கல்யாணி என கல்யாணி அவசரமாய் ம் என்றாள். எங்க காணுமே? ஆடிட்டர் மாமி சரக்கென்று திரும்பி பந்தலில் ஓரமாய் நின்றிருந்த ஸ்ரீதரனையும் நாராயணனையும் ஓட்டமாய் சென்று அழைத்து வந்து பெரியவரின் முன் நிறுத்தி அவரை நமஸ்கரிக்கச் சொன்னாள். உழக்கு உழக்காய் இருந்த இரண்டும் பவ்யமாய் விழுந்து எழுந்து நின்றன.
புன்னகையோடு அவர்களை அழுந்த ஏறிட்டவர் ஒரு கணம் புருவங்கள் முடிச்சு போட கண்களை மூடி யோசித்தார். பின்னர் கல்யாணியின் பக்கம் திரும்பி, ரெண்டு பேருக்கும் என்ன பேரு என கல்யாணி மெதுவான குரலில், இவன் ஸ்ரீதரன், இவன் நாராயணன் என்றாள். வயசு என்ன ஆறுது? மூத்தவனுக்கு ஏழு, சின்னவனுக்கு மூணு. ஸ்கூல்ல படிக்கிறாளா? ம். மறுபடியும் குழந்தைகளை தீவிரமாக பார்த்தவர், குழந்தைகளை என்னோட அனுப்பிடுறியா? மடத்துல சேர்த்துக்க சொல்றேன், வேதம் படிக்கட்டும் என்று கேட்க கல்யாணி அதிர்ந்தாள். என்னது, இந்த குழந்தைகளையா? இவரோடா? உண்மையாகவா? இவள் மௌனமாக இருக்க ஆடிட்டர் மாமி, சரின்னு சொல்லிடு கல்யாணி, பெரியவரே வாயை திறந்து கேட்கிறார், நீ அதிர்ஷ்டம் பண்ணவதான், சரின்னு சொல்லு என்றாள் அவசரமாய். சட்டென்று மனசின் கனம் குறைந்த மாதிரி இருந்தது. இதுகளாவது உருப்பட பெரியவர் வழிகாட்டுகிறாரா? தெளிந்துவிட்ட மனசு மீண்டும் மீண்டும் சிலித்தது. தன்னை விட்டு பிரிய போகிறார்களே என்ற வேதனையோ வேறு எந்த உணர்வோ தோன்றாமல் உடனே சரி என்று தலையசைத்த போது அடங்கியிருந்த நீர் நிர்மலமாய் பிரவகித்தது. பிரம்மோபதேசம் ஆயிடுத்தாய்வாளுக்கு என்ற பெரியவரிடம் இல்லை என்று சொன்னதும், எல்லாம் மடத்துல பார்த்துப்பா, கவலைப்படாம போயிட்டு வா என்றவர் அருகே திரும்பி அங்கே நின்றிருந்த யாரையோ அழைத்து என்னவோ சொல்ல அந்த மனிதர் கல்யாணியின் பக்கமாய் வந்து, நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க மாமி, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி இவாளை மடத்துல சேர்த்துடுறேன் என்று நம்பிக்கையோடு சொன்னார். இது அத்தனையும் நிஜம்தானே என்கிற சந்தேகத்தோடு நின்றுவிட்டு ஒரு நொடியில் தேற்றிக்கொண்டு முட்டி போட்டு உட்கார்ந்து ஸ்ரீதரனையும் நாராயணனையும் இறுக அணைத்த நிமிஷத்தில் கல்யாணி உடைந்து போனாள். என்னவோ நினைப்பில் வந்து இப்போது எதுவோ நடந்து போன நிலையில் ஒன்றையும் நம்ப முடியாமல் இரவு வரை அங்கேயே தங்கிவிட்டு மாமியோடு வீடு திரும்பியவள் சமையல் கட்டில் சுருண்டு படுத்துக்கொண்டாள். இரவு முழுவதும் தூங்காமல் எதை எதையோ எண்ணி அழுது குமுறி பின்னர் தெளிந்து பொழுதை கழித்தவள் காலையில் எழுந்து வாசக்கதவை திறந்தபோது கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாசங்கள் கழித்து உள்ளே நுழைய தயாராய் நின்ற சிவராமனை கண்டாள். கதவை திறந்துவிட்டு பிரமித்து போய் நிற்பவளை துளியும் லட்சியம் பண்ணாமல் நேராக உள்ளே நுழைந்தார் சிவராமன். கையில் இருந்த சின்ன துணிப்பையை கூடத்தின் ஒரு மூலையில் வீசி எறிந்தார். சட்டையை கழற்றி சுவர் ஆணியில் மாட்டினார். பூமி அதிர அதிர நடந்து கொல்லைப்புறம் போய் பல் தேய்த்து தண்ணீரை கொட்டு மெழுகி கை கால்களை அலம்பிக் கொண்டார்.
சொட்டும் ஈரத்தோடு வந்து கொடியில் இருந்த துண்டை எடுத்து முகத்தையும் கையையும் அழுந்த துடைத்து கொண்டார். அசையாமல் நின்ற நிலையில் அவரது செய்கைகளை கவனித்துக் கொண்டிருந்த கல்யாணியின் பக்கம் திரும்பி, மரம் மாதிரி நிற்கிறியே, குடிக்க காப்பி கிப்பி கொண்டு வருது என்றார். குரலில் பழைய அதிகாரம் திமிர் ஒன்று விடாமல் அப்படியே. என்னவோ முக்கியமான வேலையாய் வெளியே போய்விட்டு களைத்து சலித்து வீடு திரும்புகிற மாதிரி வந்து கொடுத்து வைத்திருந்த தினுசில் ஆர்ப்பாட்டமாய் ஆணையிடுகிறவரை பார்த்து கல்யாணிக்கு வருத்தம் அதிகமானது. என்றைக்கு வீடு திரும்பினாலும் இப்படித்தான் நடந்து கொள்வார் என்பதை முன்பே எதிர்பார்த்திருந்தாலும் முன் தடவைகளில் இருந்த பரபரப்பும் திகைப்பும் இந்த தரம் தனக்கு இல்லாமல் இருப்பதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. முன்பிருந்த சங்கிலி தொடரில் எங்கோ வளையம் விட்டு போய் இப்போது தான் விலகி நிற்கிற உணர்வு ஏற்பட்டது. பதில் ஒன்றும் பேசாமல் உள்ளே நடந்து ஸ்டவ்வை பற்ற வைத்து காப்பிக்கு வெந்நீர் போட்டவள் பின்னாலிருந்து உன்னிப்பாய் கவனித்த சிவராமன் எரிச்சலோடு, மூதேவி, இப்பத்தான் டியாக்ஷனே போட போறியா? மணி ஆறு ஆறுது. ஒரு பொம்மநாட்டி இத்தனை நாழி தூங்கிட்டு இருந்தியாக்கும், இன்னும் வாசல் கூட பெருக்கி கோலம் போடலை, சோம்பேறி போனோம் என்ற போதும் கொஞ்சமும் பரபரப்படையாமல் நிதானமாய் கை காரியத்தை கவனித்தாள். காப்பி டம்ளரை எடுத்து போய் கூடத்து ஸ்டூலில் வைத்தவளை, வீடு ஏன் இப்படி சுடுகாடு மாதிரி ஓன்னு இருக்கு, எங்க இந்த தரித்திரங்களை ஒன்ன கூட காணோம் என்ற கேள்வி சிறிது தடுமாற வைத்தது. பட்டென்று உள்ளுக்குள் எதுவோ வெடித்தது. இத்தனை நேரம் இருந்த நிதானம் தடுமாறி பதட்டமாய் உருமாறியது. பாவி மனுஷா, இப்போது வந்து கேட்கிறாயே, அதுவும் எப்படி தரித்திரங்களை காணுமாம்? சனியனே, சொல்லி தொலைய, எங்க போய் தொலைஞ்சதுகள் எல்லாம்? காப்பியை சரக் சரக்கென்று சப்தமாக ஆற்றி பறக்காவெட்டியாய் குடிப்பவரை பார்த்து, உன் கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்வது என்ற தோரணையில் வெறுமே இருக்க நினைத்தாலும் நடந்தது அத்தனைக்கும் இந்த மனுஷர்தான் அஸ்திவாரம் போட்டவர் என்பது ஞாபகம் வர தெரிந்து கொண்டு என்னதான் செய்கிறார் பார்க்கலாம் என்கிற எதிர்பார்ப்பில் மெல்ல வாயை திறந்தாள். குழந்தைகள் யாரும் இங்கே இல்லை, அதான் தெரியறதே, எங்க போயிருக்குகள்னு தான் கேட்குற அசமஞ்சம். ரேவதி யாரோடைய ஓடி போயிட்டா. சட்டென்று எழுந்து நின்றார். யாரோடையன்னா தெரியாது, என்னை தேடாதீங்கன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா. ஆஹா, விட்டது சனின்னு மகாராணி பேசாம இருந்துட்டேளாக்கும். துப்பு கட்டவளை, ஒரு பொண்ணை ஒழுங்கா வளர்க்க தெரிகிறதா உனக்கு? அந்த திமிர் பிடிச்ச ராஸ்கல் எங்க? அவனும் ஒழிஞ்சு போயிட்டானா? ம் ஊன்னா என்ன அர்த்தம்? ஆற்றாமையும் ஆத்திரமுமாக அவன் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான்னு அர்த்தம் என்றாள் கத்தலாக. காலியாக இருந்த டம்ளரை அவள் முகத்தில் வீசி எறிந்தவர், என்ன திமிரடி உனக்கு, எங்கிட்டியா எடக்கா பதில் சொல்ற? ஒரு மனுஷன் நாலு நாள் ஊர்ல இல்லைன்னா வீட்டை தொடச்சி நாசம் பண்ணி வச்சிருக்கிறதும் இல்லாம என் மேல இருக்கிற கோபத்துல பெத்த புள்ள செத்துட்டாங்கிறியே, நீ ஒரு பொம்பளையாடி என அவர் பேசுவது எதுவும் காதில் விழாத பிடிவாதத்துடன் கல்யாணி, ஸ்ரீதரனும் நாராயணனும் எங்கன்னு கேட்கலையே, அவளை சங்கர மடத்துல வேதம் படிக்க சேர்த்துட்டேன் என்றபோது குரல் இறுகி போயிருந்தது. காலால் ஸ்டூலை எட்டி உதைத்து அவள் மீது தள்ளி அவளை தோளை பிடித்து உலுக்கினவர், அதிக பிரசங்கி, யாரை கேட்டு சேர்த்த? என் குழந்தைகளை அங்க சேர்க்கத்துக்கு நீ யாருடி? பெத்த அப்பனாச்சேன்னு ஒரு வார்த்தை என்னை கேட்டியா நீ? எல்லாம் உங்க அண்ணங்கார உபதேசமா? நாயே, நீயும் எங்காவது ஒழிஞ்சு போறது தானே? இரு இரு, நாக்க புடுங்கிக்கிற மாதிரி உங்க அண்ணங்காரனை கேட்டுட்டு வர என்று ஆக்ரோஷமாய் கையை உதறிக்கொண்டு வெளியே போக கீழே விழுந்த கல்யாணி எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். அத்தனை வலியிலும் வேதனையிலும் கூட மனசு மரத்து போன மாதிரி அழுகை வர மறுத்தது. ஒரு மனுஷன் நாலு நாள் ஊர்ல இல்லைன்னா நாலு நாளா என் குழந்தைகளை சேர்க்கத்துக்கு நீ யாரு? பெத்த அப்பனாச்சேன்னு. பெத்த அப்பனா பெத்த அப்பனா இவரா? வேதனை கலந்த சிரிப்பொன்று உதடுகளை ஆக்கிரமிக்க குளித்துவிட்டு சாதாரணமாய் தனக்கு செய்து கொள்கிற தினசிலேயே ஒரு குழம்பு கீரை என்று சமைத்து வைத்தாள். பதினோரு மணி வாக்கில் கணேசனை பார்க்க தைரியம் இல்லாமல் எங்கோ சுற்றிவிட்டு திரும்பி வந்த சிவராமன் குளிக்க கூட இல்லாமல் இலையை போடு என வாய் பேசாமல் இலையை போட்டு சாப்பாடு பரிமாறினாள். என்ன எழவு தரித்திர சமையல் இது என்று அவர் கத்தினதை லட்சியம் பண்ணாமல் சமையலறையிலேயே ஒதுங்கினாள். ஆயிரம் குற்றம் குறைகளை வாய் சொல்லிக்கொண்டே இருந்தாலும் ஒன்று விடாமல் சாப்பிட்டு முடித்ததை கவனித்தாள். மனிதர் காய்ந்து போய் வந்திருக்கிறார். சாப்பிட்டு அவர் எழுந்து வாசல் பக்கம் போனதும் எதுவும் சாப்பிட பிடிக்காமல் பாக்கி இருந்தவற்றை மூடி வைத்துவிட்டு சமையலறையிலேயே முடங்கிக் கொண்டாள். அவர் இருப்பு கொள்ளாமல் வாசலுக்கும் உள்ளுக்குமாக நடப்பதை அங்கிருந்து பார்க்க முடிய சந்தேகமாய் உற்று கவனித்தாள். நாலு நடை நடந்த பிறகு வாசல் கதவை தாழ் போட்டுவிட்டு உள்ளே வந்தவர் சமையலறை வாசலில் வந்து நின்று, எத்தனை நாழி கொட்டிப்ப வந்து தொலை என்று சொன்னபோது கல்யாணி அதிர்ந்து போனாள். இதற்குத்தான் இத்தனை நடையா? இந்த பகல் நேரத்திலா? ச்சே! காலையில் குழந்தைகளை பற்றி கேள்விப்பட்டதின் சாயல் கூட இல்லாமல் எப்படி இத்தனை உரிமையாய் கூப்பிடுகிறார்? மனுஷனா மிருகமா? ஓசைப்படாமல் எழுந்து சமையலறையின் உள்பக்கமாய் தாழ்பால் போட்டுக்கொண்டு படுத்தாள். அப்படியும் கேட்டுவிட்ட லேசான சப்தத்தில், ஏய் என்னடி, ஏன் தாப்பா போட்ட என்று அவர் கத்துவதையும் படபடவென்று கதவை தட்டுவதையும் கேட்க முடிந்தது. எதற்கும் மசியாமல் அவர் முடிந்தவரை தட்டி பார்க்கட்டும் என்று விட்டவள் இரண்டு நிமிஷத்தில் அந்த சப்தம் நின்று, என்ன திமிரடி உனக்கு நாய, உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறேன் பாரு என்று கத்திக்கொண்டே அவர் போவதை கேட்டு கதவை திறந்து தயக்கத்துடன் வெளியே வந்தபோது வாசலை திறந்து போட்டுவிட்டு அவர் போயிருந்தார். அரை மணியில் திரும்பி வந்தவரின் பின்னோடு முகத்தில் கவலையின் ரேகைகளோடு கணேசன். ஓ, போய் அண்ணாவை அழைத்து வந்திருக்கிறார் போலிருக்கிறது. கேளுங்கோ உங்க அருமை தங்கைய, புருஷனை மதிக்காம இருக்கத்தான் சொல்லி கொடுத்து நீங்க வளர்த்து வச்சிருக்கேளா? அடங்காப்படாரி ஜென்மம்.
கணேசன் குரல் தடுமாற, என்னம்மா இதெல்லாம், மாப்பிள்ளை கிட்ட மரியாதை குறைவா நடந்துண்டியாமே என சிவராமன் குறுக்கிட்டு, மரியாதையா அப்படின்னா வீச என்ன விலைன்னு கேப்பா, என்னை கேட்காம குழந்தைகளை தொலைச்சு தலைமொழி இருக்கா, கடைசி ரெண்டையும் மடத்துல சேர்த்துட்டாளாம், பெருசா வேதம் பிடிச்சு கிழிக்க போறது பாரு என்றார். கணேசன் ஒரு நிமிஷம் முழித்தார். மடத்திலையா? என்னம்மா கல்யாணி? இத்தனை சொல்றேனே, வாயை திறக்கிறாளா பாருங்கோ, நாலு அறை விட்டா தன்னால சொல்லிட்டு போறா என்று கையை ஓங்கினவரை கணேசன் அழுத்தமாக தடுத்து, நான் கேட்கிறேன் என்றார். பின் இவள் பக்கமாய் திரும்பி, சொல்லு, சீக்கிரமா சொல்லு என கல்யாணி தலையை நிமிர்த்தி அண்ணாவை ஏறிட்டாள். கொஞ்சமும் தடுமாறாமல் தைரியமாய், நேத்திக்கு பங்கஜ மாமியோடு பெரியவாளை பார்க்க போயிருந்தேன், அவர் சொன்னபடி பசங்களை அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன் என்றாள். ஏன் ஏன் கல்யாணி, அந்த ரெண்டும் தான் உனக்கு பாரமா போயிடுத்தா? நீ சொல்லியிருந்தா நான் எடுத்துட்டு போய் என் குழந்தைகளோட வளர்த்திருப்பேனம்மா. கல்யாணி லேசாய் சிரித்தாள். நடக்க முடியாததை பற்றி ஏன் பேசுகிறாய் என்று அந்த சிரிப்பில் தெரிந்த துவனியில் கணேசன் உடனே தலையை குனிந்து கொண்டார். இத்தனை நிதானமான பேச்சு பிடிக்காமல் சிவராமன், சரி அதெல்லாம் போகட்டும், இப்போ ஒரு மனுஷன் வந்திருக்கேனே, என்னை மதிச்சு ரெண்டு வார்த்தை பேசினாளா? என் வீட்டில் கதவை சாத்தி என்னையே வெளியில போங்கிறா, இவ ஒரு மனுஷியா என்று கையை ஆட்டி ஆட்டி பேச கணேசன், கல்யாணி போனது போகட்டும், இனிமையாவது என்று ஆரம்பிக்க நெஞ்சில் சட்டி தணலை கொட்டிவிட்ட மாதிரி கல்யாணி சரக்கென்று நிமிர்ந்து கண்களை உருட்டினாள். போரும், இனிமே நான் இப்படியே தான் இருக்க போறேன், இத்தனை நாள் பட்டது போரும். என்னம்மா சொல்ற? நிஜத்தை தான் நான் சொல்றேன். இத்தனை நாளா நான் வாய் விட்டு ஒரு தரம் கூட புலம்பினதில்லை, எல்லாம் என் தலையெழுத்துன்னு பேசாம தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் கொட்டிட போறேன். எனக்காக தேடி தேடி இந்த மனுஷரை கல்யாணம் பண்ணி வச்ச இவர் ஆயுசு பரியந்தோ என்னை வச்சு காப்பாத்துவார், எனக்கு துணையா எப்பவும் நிப்பார்னு தான் நம்பி இவரோட வந்தேன். ஆனா கோழையா ஓடி ஒளிஞ்சுண்டு பாரத்தை என் மேல போட்டுட்டு போகத்தானே இவருக்கு தெரிஞ்சுது. இந்த பதினெட்டு வருஷத்துல எனக்காகவோ என் குழந்தைகளுக்காகவோ இவர் ஏதாவது செஞ்சிருக்காரா? வீட்டுக்கு பொறுப்பா புருஷனா லட்சணமா நின்று இருக்காரா? போனா போகட்டுன்னு இவர்கிட்ட மறுபேச்சு பேசாம என் குழந்தைகளை நானே ஒண்டியா சமாளிச்சேன். ஆம்பளைன்னு வீட்டோட இருந்தா போரும், குழந்தைகளுக்கு காவலா இருக்கும்னு நான் சுயநலமா நினைச்சது கூட நடக்காம உப்பு பெறாத சமாச்சாரத்துக்காக அடிக்கடி நட்டாத்துல விட்டுட்டு போனவர் தானே இவர். இந்த விட்டேத்தியான குணத்தால இன்னைக்கு என் குடும்பமே சீரழிஞ்சு போச்சு. எதுக்காக இவர் இருக்கணும்னு நினைச்சேனோ அது நடக்காம என் குழந்தைகளே ஒவ்வொன்றா என்னை விட்டு போயிடுத்துகள்.
மேலே பேச முடியாமல் குரல் தழுதழுத்து போக சிவராமன் எள்ளுருண்டையாய் குதித்தார். பாருங்கோ பாருங்கோ, இவளுக்கு துப்பு இல்லைன்னு ஒத்துக்காம என்ன கை காட்டி விடுறா என்றவரை அலட்சியமாய் நிமிர்ந்து பார்த்த கல்யாணி கண்களை துடைத்து கொண்டாள். இன்னைக்கு கூட இத்தனை நாள் கழிச்சு திரும்பி வந்தவர் குழந்தைகளை பத்தி கேள்விப்பட்டதும் தாம் தூம்னு குதிச்சாரே, அப்புறமா என்ன பண்ணார் தெரியுமா அண்ணா? ஓடி போன பொண்ணுக்காகவோ இல்ல செத்து போன புள்ளைக்காகவோ துளி வருத்தப்படல. மிருக ஜென்மமா பட்ட பகல்ல பொண்டாட்டி தேவைன்னு கதவை சாத்திண்டு துத்தேரி. கையை நீட்டி சிவராமன் கொடுத்த அறையை கல்யாணி வாங்கி கொண்டபோது கணேசன் பொறுக்காமல் நிறுத்துங்க மாப்பிள்ளை என்றார் உரக்க. பாத்தி அண்ணா, என்ன உரிமை, என்ன ஆத்திரம், இத்தனையும் எங்களை வச்சு காப்பாத்துறதுல இருந்துதா? புருஷன்னா இரும்பா நின்று குடும்பத்தை காப்பாத்தி அரவணைச்சுட்டு போகணும். அதை விட்டுட்டு இப்படி மண்குதிரையா இருந்தா குடும்பமே நாசமாயிடும். போரும், எனக்கு இவரோட வாழ்ந்த வாழ்க்கை போரும். இனிமே எனக்குன்னு பொறுப்பு ஒன்றும் கிடையாது. ஆனா அதுக்காக நான் தற்கொலை செஞ்சுப்பேன்னு நினைக்காத. அந்த மாதிரி கோழை இல்லைன்னா. பங்கஜ மாமி காசிக்கு போய் அங்கேயே நிரந்தரமா தங்கிட போறதா முடிவு பண்ணியிருக்கா. மாமிக்கு உடம்பு தள்ளலை, அதனால அங்க இருக்கிற ஆசிரமத்துல பணத்தை கொடுத்துட்டு இருக்க போறாளாம். எங்கிட்ட பணம் காசுன்னு எதுவும் இல்லைதான். ஆனா அங்க இருக்கிற மனுஷாளுக்கு சமைச்சு போட்டுண்டு அவளுக்கு உதவியா இருக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். நேத்திக்கு குழந்தைகளை சுவாமிகள் கிட்ட விட்டுட்டு வந்தப்புறம் மனசு ரொம்ப தான் அலப்பாஞ்சுது. ஹா ஹான்னு பறந்துது. என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோன்னு ராவெல்லாம் அழுது கலங்கினேன். அப்பதான் இனிமே இந்த பந்தம் பாசம் எதுவுமே வேண்டான்னு தோணிடுத்து. பட்டதும் வாழ்ந்ததும் போருன்னு மனசு மரத்து போயிடுத்து. விடிகாலையில சாமி படத்துக்கு முன்னால நின்று விளக்கேத்தி இந்த வைராகியம் என்னைக்கும் நிலைக்கணும்னு இனிமே அஞ்ஞானம் இல்லாம வாழறேன்னு சத்தியம் பண்ணிட்டேன். ஆமா. மூச்சு முட்டை ஒருவித வெறியுடன் பேசினவள் எதிரில் நின்ற புருஷனின் அதிர்ச்சியை லட்சியம் பண்ணாமல் அண்ணாவை பார்த்தே தொடர்ந்து பேசிய போது குரல் கிசுகிசுப்பாய் வெளிப்பட்டது. இத்தனை வருஷமா உனக்கு நான் பல விதத்திலையும் பாரமா இருந்திருக்கேன். கடைசி உதவியா இன்னொன்னையும் பண்ணிடுறியா அண்ணா? தயவு பண்ணி காசிக்கு போக ஒரு டிக்கெட் எடுத்து கொடுத்துறியா? பைத்தியம் பிடிச்சு பேசுறதா நினைக்காத. ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் ரொம்ப நிம்மதியா தெளிவா இருக்கேன். என்ன நீ நம்பணும். பெரியவனா லட்சணமா இந்த நிம்மதி தன்மானத்தோட என்னைக்கும் இருக்கணுமான்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறியா? செம்மின குரலில் தங்கை பேசினாலும் அதில் விரவியிருந்த அசைக்க முடியாத உறுதியையும் வைராகியத்தையும் புரிந்து கொள்ள முடிய வெடித்து கொண்டு எழுந்த அழுகையை அடக்கத் தெரியாமல் தான் ஒரு ஆண் என்பதையும் மறந்து வாய்விட்டு அழ ஆரம்பித்தார் கணேசன். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.
ஆரம்பத்திலேருந்து கஷ்டங்கள் தான் இந்த கதையில். நிறைய பேர் கூட ஃபீல் பண்ணி போட்டிருந்தா, ரொம்ப ஓவர் கஷ்டமாக இருக்குது, ஓவர் சோகமாக இருக்குன்னு. இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கா. நானே நிறைய பார்த்துருக்கேன், என்னுடைய லைஃப்பில் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனால் அந்த பையனும் சாகடிச்சது செத்து போயிருக்க வேண்டாம், அவனும் செத்து போய் ரொம்ப கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகப்படியாக போயிடுத்து கல்யாணிக்கு இந்த கதையில். என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம், அந்த குழந்தைகள் பெரியவாவோட பெரியவாளோட தரிசனம் கிடைச்ச உடனே அந்த குழந்தைகள் வேதம் படிக்கிறதுக்கு போனது. அவளும் ஒரு நாலு பேருக்கு உபகாரமாக காசிக்கு போய் நான் செய்ய போகிறேன் ஒரு மனசை கரெ கரெக்ட் பண்ணினா. அப்போ அந்த ஒரு மகான தரிசனம் பண்ணின பிறகு அவள் மனசில் நம்ம எப்படி இருக்கணும், நமக்கு தன்மானம் முக்கியம், நமக்கு தைரியம் வேணுங்கிறது நல்லா தெரிஞ்சுட்டு சம்பாதிக்க ஆரம்பித்தோடனே தைரியம் வந்திருக்கும். இப்போ இன்னுமே ஒரு தைரியம் வந்து அவள் வந்து காசியில் போய் நான் வந்து நான் எல்லாருக்கும் சமைச்சு போட்டுட்டு இருக்கேங்கிற ஒரு ம மன தைரியத்தை கொடுத்துருக்கிறது அந்த மகான தரிசனம் பண்ணினதுக்கு பிறகு கடைசியில் கொஞ்சம் நல்ல அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதை படி அது கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது படிக்கும்போது.